கோவையில் காருக்கு போடப்பட்டிருந்த கவரை பெண் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரல். கோவை மாநகரில் கடந்த சில மாதங்களாக அதிக அளவில் இருசக்கர வாகனங்கள் திருடப்பட்டு வந்த நிலையில் நான்கு சக்கர வாகனங்களும் திருடப்பட்டு வருவதாக புகார்களும் எழுந்து வருகிறது. இரு சக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் வெயில், மழை காலங்களில் மற்றும் தூசி அடையாமல் இருப்பதற்கு கவர்களை மாட்டி பாதுகாப்பாக நிறுத்துவது வழக்கம். இதுபோன்று கோவை ராமநாதபுரம் பகுதியில் நேற்றிரவு ஒரு வீட்டிற்கு முன்பு நிறுத்தப்பட்டிருந்த காரின் மீது கவர் போடப்பட்டிருந்தது. நேற்று இரவு சுமார் ஒன்பது மணி அளவில் அங்கு வந்த ஒரு பெண் காரில் போடப்பட்டிருந்த கவரின் அதில் கட்டப்பட்டிருந்த கயிறுகளை நான்கு புறமும் சென்று கழட்டி அந்த கவரை சுற்றி தனது கையில் எடுத்து செல்லும் காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.